வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைய பார்க்க இருக்க வினாத்தாள் மட்டக்களப்பு மேற்கு வலய கல்வி அலுவலகத்தினால் தரம் 10 மாணவர்களுக்காக நடத்தப்பட்ட இரண்டாம் தவணை பரீட்சை 2023. இந்த வினாத்தாள் இந்த பகுதி 2இல் முதலாவது வினாவாக வந்த சதவீதம் தொடர்பான வினாவை தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலண்டா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்கும் பிள்ளை, லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். நல்ல ஒரு செகண்ட் டேர்ம் எக்ஸாமை நீங்கள் முகம் கொடுக்கணுமென்று ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பேப்பர் ஒரு கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். அந்த அடிப்படையில் செய்து பார்த்துட்டு வர்றது உங்களுக்கும் பிரயோசனமாக இருக்கும். அதே நேரம் உங்களை நீங்களே ஒரு சுய மதிப்பீடு செய்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு எத்தனை புள்ளி கிடைக்குது அப்படின்றதோட வீடியோ தொடர்பான கருத்துக்கள் எதுவும் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பதிவிடும்போது உங்களோட பெயர், நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்றதோட எந்த வழியான எனது மாணவன் அப்படின்றதையும் பதிவிடுங்க. இந்த வீடியோ வந்து எனது Zoom மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ Zoom மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்ள போகிறீங்கன்னா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். இதன் மூலம் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெளிவான புரிதலோட கணிதத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கும். அந்த அடிப்படையில் ஒவ்வொரு சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் வாட்ஸ்அப் வழியாகவும், கொஞ்சம் பெரிய சந்தேகமாக இருந்தால் Zoom கிளாஸில் வச்சு வழங்கப்படுத்தப்படும். ஒவ்வொரு பாடப்பிறப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் அறிமுகமாகிறதால உங்களுக்கு அந்த பாடத்தில் ஒரு புரிதலோடு நீங்கள் கற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். விருப்பத்தோடு நீங்களும் கலந்துரையாடலில் பங்கு பெற்றுவீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பிரயோசனமான வகுப்பு தாராளம்.
இது உண்மையை சொன்னால் இந்த பரீட்சை வந்து நீங்கள் சரியான ஒரு பகுதி என்ன ஒரு எக்ஸாமை நீங்கள் முகம் கொடுப்பீங்களேண்டா உங்களோட எக்ஸாமில் எப்படி உங்களுக்கான கேள்விகள் வரும். ஒரு செகண்ட் டேர்ம் எக்ஸாமுக்கு 9ஆம் ஆண்டுலேருந்து சில விடயங்கள் வரும். ஏன்னா அது வந்து எங்களோட ஃபைனல் எக்ஸாம் இந்த வியூ. இப்போ ஃபைனல் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நாங்கள் பார்த்தோம்னா பகுதி 2ல் சில கேள்விகள் இருக்கும். முதலாவது சதவீதம், ரெண்டாவது வரைவு. வரைவு படிச்சிருவோமா? இப்போ என்ன கொஞ்சம் நாளில் படிச்சிருவோம். ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு கிழமை 2 கிழமைக்குள்ளே கிட்ட வந்துருவோம்னு நினைக்கிறேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது சிலபஸ் கொண்டு போய் முடிக்கிறது. வரைவு, அடுத்தது ஒருங்கமை சமன்பாடு இப்போ தான் படித்து முடிச்சினாங்க. இதுக்கு பிறகு படிக்க போகிறது இருபடி சமன்பாடு, பிறகு இடை காண்றது, அளவிடை படம். அப்படி அந்த ப்ரொசீஜர் வந்து சரியாக எங்களோட ஒரு ஃபைனல் எக்ஸாம் இந்த பேட்டர்னில் பேப்பர் இருக்குது. ஒரு ஃபைனல் எக்ஸாமுக்கு எப்படி பேப்பர் வருமோ அதே பேட்டர்னில் பேப்பர் இருக்குது. அந்த பேப்பரில் இருக்கிற கேள்விகளில் சில கேள்விகள் நாங்கள் தேர்ட் டேர்மில் தான் படிப்போம். இப்போ 10ஆம் ஆண்டு தேர்ட் டேர்மில் தான் அளவிடை படமெல்லாம் படிக்கிறோம். அப்போ அது எங்கேருந்து அது கேட்கல உங்களுக்கு நல்ல காலம். அதுக்கு பதிலாக அட்சர கணிதத்தில் தான் ஒரு தனி கேள்வி, இன்னும் ஒரு கேள்வி கேட்டிருக்கு. மொத்தமாக 2 3 அட்சர கணித கேள்வி கேட்பாங்க வரைவோடு சேர்த்து. இந்த முறை 4 கேட்டிருக்காங்க. சரி, அதே மாதிரி இந்த இடைகான்றது மட்டும் ஒரு கொஞ்சம் விலகி இருக்குது. உண்மையை சொன்னால் இடைகான்றதில் கூட்டமாக்கப்பட்ட தரவு தொகுதி இந்த இடைகான்றது வந்து எங்களுக்கு இல்லை. இவ இதில் போட்டிருக்கியா எங்களுக்கு இல்லை. அதை பற்றி ஒரு சின்ன விளக்கம் வந்து நான் கொடுக்குறேன்டா, கொடுத்து கொண்டு போவேன்னா நான் சொன்னேன், அன்றைக்கும் சொன்னான் இன்றைக்கும் சொல்கிறேன். ரைட், ஓகே. வினா இலக்கம் 1 பார்ப்போம் பிள்ளைகள்.
வினா இலக்கம் 1. மாநகர சபை எல்லைக்குள் அமைந்திருக்கும் வீடு ஒன்றின் ஆண்டு மதிப்பீட்டு பெருமானம் ரூபா 1,50,000 ஆகும். இதற்காக 8% ஆண்டு இறைவரியை செலுத்த வேண்டும். வீட்டு உரிமையாளராகிய திரு நந்தன் தனது வீட்டை 20,000 மாத வாடகைக்கு விடுவதற்கு தீர்மானித்தார். அவர்கிட்ட ஒரு வீடு இருக்கு. அந்த வீட்டை வந்து அவர் வாடகைக்கு விடுறதுக்கு தீர்மானிக்கிறார். அந்த வீட்டுக்கு முதல்ல மதிப்பீட்டு குழு எவ்வளவு பெருமானம் மதித்திருக்கு அப்படின்னா, அந்த மதிப்பீட்டு குழு மதித்த பெருமானம்ன்றது இந்த வீட்டால உரிமையாளருக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படும் தொகை, குறைந்தபட்சம் இந்தளவாவது கிடைக்கும் அப்படின்னு மதிப்பீட்டு குழு சொல்லியிருக்கும். அவருக்கு 1,50,000 ஆவது இந்த இடத்துல இருக்கிற ஒரு வீடு, சாதாரண வீடு, இந்த இடத்துல இதே மாதிரி இருக்கிற வீடு இந்த மிக குறைந்த வருமானம் அப்படின்றது தான் மதிப்பீட்டு பெருமானமாக இருக்கும். அவரேஜாக கூட இருக்காது. அப்போ மதிப்பீட்டு பெருமானம் அந்த மதிப்பீட்டு குழு சொல்லியிருக்கு, இந்த வீட்டுக்கு 1,50,000 வருடத்துக்கு வருமானமாக இந்த வீடு இவர் உரிமையாளருக்கு கொடுக்கும்னு சொல்லியிருக்கு. அந்த வருமானத்து இந்த மதிப்பீட்டு பெறுமதியின் 8% தான் இறைவரி. மதிப்பீட்டு பெறுமதியின் 8% இறைவரியாக அறவிடுறதுக்கு நகரசபை திட்டமிட்டிருக்கு. நகரசபை இறைவரி 8% அறவிடுது. இந்த நந்தன் என்ன செய்யறாருன்னா, தன் வீட்டை மாதம் 20,000 ரூபா வாடகைக்கு விடுறதுக்கு தீர்மானித்திருக்காரு. கொஞ்சம் டவுன் சைடில் இருக்கிற வீடு போல கிடக்கு. ஏன்னா வாடகையும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, மதிப்பீட்டு பெருமானமும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. என்ன 20,000க்கு வாடகைக்கு விடுவதற்கு தீர்மானித்தார். வீட்டு உரிமையாளர் ஒரு வருடத்தில் வாடகை பணத்தின் மூலம் பெற்றால் அவருக்கு கிடைக்கும் முற்பணம் யாது? அப்போ எவ்வளவு கிடைக்க போகுதுன்னா, மொத்தமாக ஒரு வருட வாடகை. ஒரு வருடம் அப்படின்றது எத்தனை மாதத்தை கொண்டது? 12 மாதம். ஸோ 20,000 ரூபா படி 12 மாதத்துக்கான வாடகையையும் முன்னுக்கே வாங்குறார். 1 2 3 4 சைவரையும் தூக்கி பின்னுங்க போட்டுட்டு 12 2 24. ஸோ இவருக்கு வாடகை மூலம் இவருக்கு முன் ஏற்கனவே கிடைக்கிற வருமானம் எவ்வளோவா இருக்குமெண்டா, சாதாரண தமிழில் சொல்கிறோன்னா 2,40,000. சரியான கணித மொழியில் சொல்கிறோன்னா 240,000 ரூபா வந்து இவருக்கு வாடகை மூலம் முன்னுக்கு. ஆனால் அரசு மதித்தது 1,50,000 தான் அரசு மதித்தது. இப்போ ரெண்டாவது கேள்வி என்னென்றா, இறைவரி என்று நான் நினைக்கிறேன். வீட்டு இல்லை என்ன முடியல, முற்பணம் பெற்றுக்கொண்ட முற்பணத்தில் 10% வீட்டு பராமரிப்புக்காக செலவு செய்கின்றார். இந்த முற்பணம் பெற்றுக்கொள்றாருனே, முதல்ல நாங்கள் முற்பணம் வர கண்டுட்டோம். அந்த முற்பணத்தின் 10% வீட்டு பராமரிப்பு, சின்ன சின்ன ரிப்பேர் அது இது இருக்கும் என்ன, இல்லாட்டி பராமரிக்கிறதுக்காண்டி பெயிண்ட் அடிக்கிற அந்த வேலைகளுக்காக கொஞ்சம் காசை வந்து சேமித்து கொண்டும் இருக்கணும். வாடகைக்கு விடுற அந்த வீட்டுக்காரர் அப்படித்தான் செய்வாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செய்வாங்கன்னா, ஒட்டுமொத்த வாடகையும் எடுத்து செலவழிச்சிட மாட்டாங்க. வீட்டு பராமரிப்புக்குன்னு கொஞ்சம் கொஞ்சம் காசு ஒதுக்கி கொண்டே இருப்பாங்க. ஒரு 5 வருஷம் 6 வருஷம் கழிய பெருசாக ஒரு பெரிய ரிப்பேர் கொண்டு பெருசாக நடக்கும். அப்படி 10% வீட்டு பராமரிப்புக்கு செலவுக்காக செலவு செய்தார். அப்படி வீட்டு பராமரிப்புக்காக செலவு செய்தது யாது, எவ்வளவு 10%. எது இந்த 10%? வாடகை மூலம் பெற்றுக்கொண்ட பணத்தின் அப்பணத்தின் பாருங்க, பெற்றுக்கொண்ட முற்பணத்தின் 10% வீட்டு பராமரிப்பு. அப்போ முற்பணம் எவ்வளவு? 2,40,000 10% வந்து வீட்டு பராமரிப்புக்காக செலவு செய்கிறார். வெட்டுறதை வெட்டுறோம்னா ஒரு சைபர் ஒரு சைபர் 10ஆல் வெட்டுறோம். ஆகவே இவருக்கு வந்து 24,000 ரூபா ஒட்டுமொத்தமாக வீட்டு பராமரிப்புக்காக இவர் செலவு செய்கிறார். ரோமல்லக்கம் 3 என்ன கேள்வி எடுதுன்னு பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சம் ஈஸியான கேள்வி, பெரிய கஷ்டம் இல்லை. அவர் செலுத்த வேண்டிய ஆண்டு இறைவரி யாது? யாருக்கு இறைவரி செலுத்தணும்? நகரசபைக்கு. நகரசபை எல்லைக்குள்ளே இருக்கிறேன்னு தான் சொல்லியிருக்கு. மாநகர சபை எல்லை, நல்ல டவுன் சைடு என்ன, மாநகர சபை எல்லைக்குள்ளே இருக்கு. ஸோ மாநகர சபைக்கு இவர் செலுத்த வேண்டிய இறைவரி 8%. எது இந்த 8%? உண்மையா இவருக்கு வருமானமாக கிடைச்சது எவ்வளவு தெரியுமா? 20,000 படி 12 மாதமும் 2,40,000 ரூபா இவருக்கு வருமானமாக கிடைக்குது இந்த வீட்டின் மூலம். அப்ப 2,40,000 8% இல்ல மதிப்பீட்டு பெருமானமாகிய 1,50,000 8%? இறைவரி என்றது மதிப்பீட்டு பெறுமதியின் சதவீதம். ஸோ இங்கு கேட்டது இறைவரி, நாங்கள் வசனம் ஒன்றும் எழுத தேவையில்லை, ஏன்னா கேட்டது கேள்விக்கு தான் விட கொடுத்து கொண்டிருக்கோம். ஸோ 1,50,000 8% தான் நாங்கள் இறைவரியாக செலுத்தணும். 1,50,000 8% என்றா 1,50,000 இன்னண்டா தர 8%ன்றதை பின்னமாக போடணும். 100 மேல் 8 வெட்டுப்படக்கூடியதுண்டா 2 சைபர் 2 சைபர் 8ஆல் பெருக்கி போடணும். அதுக்கு முன்னுக்கு 2 சைபரை தூக்கி பின்னால் போட்டு 8 5 40 சைபரை போட்டு 4 மிச்சம், 8 4 12. அப்போ இறைவரியாக இவர் செலுத்த வேண்டிய தொகை 12,000 ரூபா அண்டு வரும். 12,000 ரூபா இவர் இறைவரியாக செலுத்துவோம். நந்தன் தனது வீட்டு பராமரிப்பு செலவையும் இறைவரியையும் செலுத்திய பின்னர் அவரிடம் எஞ்சும் தொகையை பெற்றுக்கொண்ட முற்பணத்தின் சதவீதமாக தருக. இப்ப ரெண்டுமே முற்பணத்தின் சதவீதம் தான் அப்படின்னு வச்சுக்கொள்ளுங்களேன். இப்ப 10% முற்பணத்தின் 10% தாண்டா எங்களுக்கு அவர் வந்து என்ன செய்தார், முற்பணத்தின் 10% தான் வீட்டு பராமரிப்புக்காக ஒதுக்கினார். இந்த 8% இறைவரி இருக்குதானே, 8% இறைவரியும் முற்பணத்தின் 8% தான் என்று இருந்திருந்தா 18% முற்பணத்தின் 18% முடிஞ்சிருக்கும். ஒட்டுமொத்தமாக அப்போ கழிச்சு பார்த்தா 82% மிச்சம் இருக்குது அப்படின்னு வந்திருக்கும். ஆனால் இந்த 8% முற்பணத்தின் 8% இல்லை. அப்போ வேற வழி இல்லை, என்ன செய்யலாம்னா ஒன்றில் இது முற்பணத்தின் எத்தனை சதவீதம் என்று கண்டு கழிக்கணும், தேவையில்லை. நாங்கள் ஆல்ரெடி ரெண்டையும் கண்டுட்டோம். அவர் பராமரிப்புக்காக எவ்வளவு செலவு எடுத்துக்கொண்டாருன்றதையும் கண்டுட்டோம். அதே மாதிரி இறைவரிக்காக எவ்வளவு எடுத்துக்கொண்டாருன்னு கண்டுட்டோம். ஸோ இப்போ இந்த கேள்விக்கு நாங்கள் வசனம் எழுதணும். ஏன்னா கேட்ட கேள்விக்கு நேரடியாக நாங்கள் விடைக்குள்ள போகல. முதல்ல எனக்கு இவர் செலவழித்த மொத்த பணம் எவ்வளவு, மொத்த செலவு. இவருக்கு ரெண்டு செலவு தான்டா. ஒன்று பராமரிப்புக்காக ஒரு 24,000 ரூபா எடுத்துக்கொள்கிறார். அதே மாதிரி முற்பணமாக ஒரு 12,000 ரூபா எடுத்துக்கொள்கிறார். ஸோ மொத்தமாக இவருக்கு வந்த செலவுண்டா 36,000 ரூபாய் இவருக்கு மொத்த செலவு. ஸோ இந்த ரெண்டையும் செலவு செய்தால் மீதியாக இவர்கிட்ட எவ்வளவு இருக்கும்? மீதி பணமாக இவருக்கு வந்த வருமானம் 2,40,000. 2,40,000த்தில் 30,000 செலவு ஆயிடுச்சு. ஸோ 30,000 செலவானா மீதி எவ்வளோடா? சைபர் சைபர் சைபர். கடன் எடுத்தால் 10, 10லேருந்து 6 போனால் 4, 3 இருக்குது, 3லேருந்து 3 போனால் 3, சாரி 0, 2. அப்போ 2,04,000 ரூபா தான் இவர்கிட்ட மீதியாக இருக்கும். இந்த 2,04,000 இவருக்கு கிடைத்த மொத்த வருமானம், இவருக்கு கிடைத்த மொத்த பணம், உண்மையான தொகை வந்து இது வந்து ஒரு கற்பனை தொகை. இந்த தொகை வந்து இவருக்கு உண்மையாக கிடைக்கல, இதை விட கூடத்தான் உண்மையாகவே கிடைச்சது. உண்மையாக கிடைச்சது 240,000, 2,40,000. ஸோ இவருக்கு இப்போ எஞ்சிற தொகை எவ்வளவு? 2,04,000. ஸோ இந்த 2,04,000 என்றது மொத்தமாக கிடைச்ச 2,40,000த்தின் எத்தனை சதவீதம்? சதவீதம் காண்றதுக்கு பல மெத்தட் இருக்கு பிள்ளைகள். ஈஸியான மெத்தட் பின்னமாக போடுவோம். 2,40,000க்கு 2,04,000 மீதியா மிஞ்சுது. இது பின்னம். அந்த பங்கு என்ன பங்கு எவ்வளவு வரும். ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணுமெண்டா, ஒரு பின்னத்தை சதவீதமாக்கணுமெண்டா சொல்லலாமே. சதவீதம் காண்றதுக்கு ஒரு பின்னம் தர 100%. எந்த ஒரு பின்னத்தையும் சதவீதமாக்குறதுக்கு 100% பெருக்கினா பின்னம் சதவீதமாயிடும். 3 சைபர் 3 சைபர் ஆயிரத்தால் சொல்கிறேன். இன்னும் ஒரு சைபர் எத்தனை ஆள வெட்டலாம்? இது ஒரு சைபர் வெட்டினா 10ஆல வெட்டுறேன். அடுத்தது 2ஆல வெட்டுறேன். இங்கே வெட்டலாம், எங்கேயோ ஒரு இடத்துல வெட்டலாம், நீங்கள் அங்கேயே வெட்டலாம், மேலேயே வெட்டலாமா? 2ஆல வெட்டினா இது 102 முறை, இது 12 முறை. இன்னும் கொஞ்சம் வெட்டலாம்னு நினைக்கிறேன். 6ஆல வெட்டலாம்னு நினைக்கிறேன். 6ஆல, ஓ இலக்க சுற்றி 3 கட்டாயம் 6ஆல வெட்டலாம். 6ஆல வெட்டினா இங்கே 2 முறை, அங்கே 6ஆல வெட்டினா ஒரு முறை 42 17 முறை என்று வரும். பாருங்கடா, ஒரு முறை, ஓ 17 முறை. இங்கே 2ஆல வெட்டினா இந்த 5 முறை என்று வரும். ஏற்கனவே வெட்டுறதுக்கு கோடு போட்டுட்டு விட்டுட்டு வெட்டியில் 5 முறை என்று வரும். ஸோ 17 தர 5%. 17 5ஆல வரைக்கும் 35, 5 போட்டு 3 மிச்சம், 5 3 85% இவருக்கு எஞ்சும். அதாவது 15% செலவு போக 85% இவர்கிட்ட மீதியாக இருக்கும். 85%என்றதான் விட இதை வேற விதமாகவும் கண்டிருக்கலாம். அப்படி என்றால் இந்த மொத்த செலவு எத்தனை சதவீதம் என்று கண்டு 100%லேருந்து கழிச்சும் கண்டிருக்கலாம். அப்படியும் வரலாம். இது வந்து நாங்கள் மீதியாக இருக்கிற தொகையை கண்டு வந்திருக்கிறோம். இது கொஞ்சம் பொருத்தமான மெத்தட். புள்ளி திட்டம் சொல்கிறேன் பிள்ளைகள், ஒவ்வொன்றுக்கும் 2 மார்க்ஸ் படி முன்னுக்கு கொடுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் 4 மார்க்ஸ் கொடுக்கலாம். ஏன்னா நேரடியாக பெருக்கினா பெருக்கிறதுக்கு ஒரு மார்க்ஸ், பெருக்கணுமென்று காட்டுறதுக்கு ஒரு மார்க்ஸ், பெருக்கி வந்த விடைக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ்.
அதே மாதிரி தான் சதவீதத்தை பின்னத்தை சதவீதமாக்கி அந்த சாரி மாறி சொல்கிறேன், சதவீதத்தை பின்னமாக்கி பெருக்கணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், பெருக்கி வந்த விடைக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ். திரும்பவும் தான் பெருக்கணுமன்றதுக்கு ஒரு மார்க்ஸ், பெருக்கி வந்த விடைக்கு ஒரு மார்க்ஸ், 2 மார்க்ஸ். இங்கே கொஞ்சம் மினக்கட்ட வேலை, மொத்த செலவை காணணும், அதுக்கு ஒரு மார்க்ஸ். மொத்தமாக மீதியாக இருக்கிற தொகையை காணணும். இப்படியும் வரலாம், மற்ற மெத்தடில் வரலாம், மற்ற மெத்தடில் வந்தாலும் அதான் வரும். மீதியாக இருக்கிற தொகையை கண்டு இந்த கோவை, அதாவது இந்த பின்னத்தை சதவீதமாக்குற அந்த கோவைக்கு ஒரு மார்க்ஸ், இறுதி விடைக்கு ஒரு மார்க்ஸ், ஒட்டு மொத்தமாக 2 மார்க்ஸ். செய்கவழி இல்லாமல் விடை இருக்குமெண்டா தனியாக ஒரு மார்க்ஸ் தான் வரும். உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு எத்தனை அப்படின்றத சொல்லுங்க.